ராம்குமாரின் மரணத்தில் நிலவும் சந்தேகங்கள் குறித்தும் சிறை கைதிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பு குறித்தும் ஓய்வு பெற்ற சிறைத்துறை டிஐஜி ராஜேந்திரனுடன் நமது செய்தியாளர் அன்சர் அலி நேர்காணல் நடத்தியிருக்கிறார். அதனை இப்போது பார்க்கலாம்.
சுவாதி கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ராம்குமாரின் மரணம் பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. ராம்குமார் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று ராம்குமாரின் வழக்கறிஞரும் அவரது உறவினர்களும் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த நிலையில் ராம்குமாரின் மரணத்தில் ஏற்பட்டுள்ள சந்தேகங்கள் குறித்து தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்கிறார் ஓய்வு பெற்ற சிறைத்துறை டிஐஜி ராஜேந்திரன். அவருடன் உரையாடலாம். சார், ராம்குமாரனுடைய மரணம் இவ்வளவு பெரிய சந்தேகங்களையும் சர்ச்சைகளையும் ஏற்படுத்த என்ன காரணம்?
பொதுவாக ராம்குமாருடைய வழக்கு வந்து இது ஒரு சென்சிட்டிவான கேஸ். இது ஆரம்பத்திலிருந்தே பார்க்கும்போது அவர் வந்து அந்த மர்டர் பண்ணியிருக்கிறது வந்து சுவாதி பெண்ணை வந்து நுங்கம்பாக்கம் ஸ்டேஷனில் பண்ணியிருக்காரு. அது வந்து ரொம்ப சென்சிட்டிவான, அவர் வந்து அவர் பிடிக்கிறதுலேருந்து கேஸ் ஃபைல் பண்ண வரைக்கும் ஒரு அந்த கேஸ் சென்சிட்டிவாக போய்ட்டு அவர் கோர்ட்டுக்கு போக சொல்ல வரும்போது கூட வந்து எல்லாருமே ரொம்ப வாட்ச் பண்ணா, கீனாக வாட்ச் பண்ணி என்ன நடக்குது அவருக்கு இந்த அதனால தான் இது ஒரு சென்சிட்டிவான கேஸ். இது அதனால் வந்து உங்களுக்கு இந்த பரபரப்பாக பேசப்படுகிறது.
சிறையில் வந்து ராம்குமாருக்கு சரியான பாதுகாப்பு வழங்கப்படவில்லை. அவர் தற்கொலை செய்து கொள்ளும் வரை காவல்துறையினர் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எழுது சிறையில். இப்போது சிறைத்துறையில் இது போன்ற நிகழ்வுகள் நிகழ்வதற்கு என்ன காரணம்? உண்மையிலே அவர்கள் குற்றச்சாட்டு போல பாதுகாப்பு என்பது சிறையில் கம்மியாக இருக்கிறதா?
பாதுகாப்புன்னு பொறுத்த சிறையில் நல்லபடியாக தான் இருக்கிறது. ஏனென்றால் வந்து இப்போ அனைத்து சிறைவாசி கிட்டத்தட்ட ஒரு 2500 சிறைவாசிகளை வந்து பாதுகாத்து வராங்க. அதில் வந்து ஒரு சில சிறைவாசிகள் சென்சிட்டிவ் கேஸ் இருக்கவங்க வந்து அவங்க வந்து என்ன செய்வாங்க நம்மளுக்கே தெரியாது. அவங்க மனநிலை எப்படி இருக்குது நம்ம வந்து, ஏன்னா நம்ம என்ன தான் கவுன்சிலிங் பண்ணால் கூட இது இது சூசைடு வந்து அது இண்டிவிஜுவலுடைய மனநிலையை பொறுத்தது. அப்படியாப்பட்ட நிலைமையில தான் அவர் வந்து பண்ணியிருக்க சான்ஸ் உண்டு. இப்போ சிறைத்துறை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஆரம் வந்து அந்த மாதிரி இருக்க சான்ஸ். ஏன்னா எல்லாம் காவலர்களை போடுறாங்க. பட் போதிய காவலர் இல்லாமல் இருக்குது. அது உண்மை தான். ஏன்னா வந்து ஒரு 200 சிறைவாசிக்கு ஒரு காவலர் வீதமாக தான் நாங்கள் வந்து போட்டு டியூட்டி பார்க்குறோம். அது மெட்ராஸை பொறுத்த வரைக்கும் சென்னையை பொறுத்த வரையில் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப சென்சிட்டிவான பிளேஸ் இது. அவங்க காவலை போடுறாங்க. பட் சில சமயத்தில் அது வந்து சில பேர் வந்து அது வந்து அடிக்கடி நான் நடக்குன்னு சொல்ல முடியாது. ஆக்சுவலாக சூசைடுன்றது வந்து எப்போனா ஒரு தடவை தான் இப்போ சிறையில் நடக்குது. அதனால் அது வந்து முடிந்த அளவு காவலர்களை போட்டு பாதுகாத்தான் வராங்க. ஆனால் இதில் வந்து காவலர் பக்கம் வந்து எந்த விதம் இது இருக்குது. பட் காவலர் வந்து அவர் டியூட்டி பார்க்க சொல்ல கொஞ்சம் சரியாக பார்க்காம அவருடைய கவனக்குறைவினால் வந்து நடக்க சான்ஸ் இருக்குது. சிறையில் வந்து ஒரு மாதிரி தற்கொலை நடக்குதுனாக்கா முதல்ல வந்து ஆர்டிஓ என்கொயரி வச்சுருந்தாங்க. கோட்டா வட்டாட்சியர் வந்து அவர் என்கொயரி பண்ணி இப்போ ஜுடிஷியல் என்கொயரி வச்சுருக்காங்க. ஒரு மேஜிஸ்ட்ரேட் வராரு, அவர் வந்து நல்லா ப்ராப்பராக என்கொயரி பண்ணுறாங்க. இதில் வந்து ஃபவுல் பிளே இருந்தால் அவங்க ஈஸியாக அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. சம்மந்தம் ஆள் மீது ஆக்ஷன் எடுப்பாங்க, கண்டிப்பாக எடுப்பாங்க. அதனால் வந்து இதில் வந்து எந்த விதமான இதுக்கும் வந்து எந்த விதமான பிரச்சனை வரது சான்ஸ். ஏன்னா ஜுடிஷியல் என்கொயரி ஃபுல்லான்ற தொட்டு அவர் மேஜிஸ்ட்ரேட் மூலமாக பண்ணுற தொட்டு எல்லா உண்மையும் கண்டிப்பாக வெளியே வரும். ஆனால் இதில் வந்து யாரும் தப்பிக்க முடியும், ஒன்றும் பண்ண முடியாது யாருமே.
ஸோ இந்த ராம்குமார் மரண வழக்கில் குற்றம் செய்தவர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் இது போன்ற நிகழ்வுகள் இனிமேல் நடக்காமல் இருப்பதற்கு கண்காணிப்பு அதிகப்படுத்த வேண்டும் அப்படின்னு பொதுமக்கள் மத்தியில் ஒரு கருத்து இருக்குது. அவர்களை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் அப்படின்னு. கண்காணிப்பு குறைபாடு இருக்கிறதா? அதற்கு என்ன காரணம்?
கண்காணிப்பு குறைபாடு இருப்பதற்கு காரணம் வந்து ஆள் பற்றாக்குறை தான். ஏன்னா ஒரு ஒரு சிறைக்கு வந்து ஒரு ஒரு காவலர் விகிதம் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அதுக்காக காவலர்களை அதிகப்படுத்தணும். ஏன்னா வந்து ஒரு ஒரு பிரிசன் ஹை செக்யூரிட்டி பிளாக் ஒரு ஒரு பிளாக்கு ஒரு ஆஃபீஸரை போட்டு அவர் கீழே ஒரு 4 பேர் போட்டு பார்த்தா தான் கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணாங்கனாக்கா இனிமேல் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இதெல்லாம் தடுக்கலாம்.